ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு புதுசான ஒரு அருமையான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் அனுபவிச்சிருக்கலாம். கேள்விப்படாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நான் இதை சொல்கிறேன். வீட்டில் இருந்தே இந்த பிஸ்னஸை செய்யலாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், படிக்கிறவங்களாக இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம். இந்த பிஸ்னஸ்க்கு வயசு வரம்பு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு மொபைல் வச்சுருந்தாலே போதுங்க, இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை அழகாக எடுத்து செய்யலாங்க. வாரம் வாரம் 600 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் வரையும் சம்பாதிக்கலாங்க. என்னடா இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி சொல்லாமல் அரு அருன்னு அறுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த பிஸ்னஸை பற்றி சொல்லணுன்னா இந்த ஒரு வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. இந்த வீடியோவில் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மோஸ்ட்லி இந்த பிஸ்னஸை பற்றி தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன்ல ஸ்க்ரீனில், இவர் பேர் தான் வினோத். எனக்கு மேலே இருக்க இடி. இவர் வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்கி தான் இவரோட குடும்பத்தையும் சரி இவரோட படிப்பு செலவையும் சரி இவர் பண்ணிகிட்டு இருந்தார். எப்போ நம்ம பிஸ்னஸ்குள்ளே இவர் வந்தாரோ அதிலிருந்து இவரோட லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. ஸோ அவர் நைட்டு ஃபுல்லாக மூட்டை தூக்குனா கூட அவரால் அவர் குடும்பத்துக்கு ஏற்ற வருமானத்தை எடுக்க முடியாது. ஆனால் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் காலேஜுக்கும் போகிறாங்க, அதே சமயம் ஃப்ரீயாகவும் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த பிஸ்னஸை வாய்ப்பை எடுத்து செஞ்சு சூப்பராக 6 மாதத்தில் 4 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. நம்புறீங்களா? என்னங்க 600 முதல் 60,000 வரை சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நம்ம பிஸ்னஸ். இந்த மாதிரி பிஸ்னஸ் எங்கேயுமே இல்லைங்க. என்ன சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம மாதம் மாதம் நம்ம வந்து மல்லிகை பொருளுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு அமௌண்ட்டை நம்ம ஒதுக்கி வைப்போம். அந்த பொருள் வாங்குறதுனால நம்ம லைஃப்பில் எதனா ஒரு மாற்றம் வருதா? மாதம் மாதம் வாங்குகிறோம், மறுபடியும் சமைக்கிறோம், காலி ஆகுது தவிர நம்ம லைஃப்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த செலவை நம்ம பண்ணிக்கிட்டே தானே இருக்கோம். அந்த செலவை தான் நான் சொல்கிற கடையில் நீங்கள் ஒரே ஒரு முறை பண்ணி பாருங்கள், உங்களோட லைஃப் ஸ்டைலும் மாறும், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கிது. என்னங்க இது, நம்ம மளிகை சாமான் வாங்குறதுனால ஒரு பிஸ்னஸா அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க நம்ம வந்து ஃபுல்லாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் இப்போ காட்டுற பொருள் எதனா உங்களுக்கு தெரியாத பொருள் இருக்கா? நம்ம எப்போதுமே ரெகுலராக மாதம் மாதம் யூஸ் பண்ணுற பொருள் தான். இதில் ஆர்கானிக்காக நம்மளுக்கு வந்து கிடைக்கிது நம்ம வாங்குகிற கடையில். நம்ம இப்போ ஒரு வீட்டுக்கு நம்ம குடுத்தனம் வரோம், புதுசாக ஒரு ஏரியாவுக்கு நம்ம குடுத்தனம் வரோம்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்போம், நம்ம எந்த கடையில் வாங்கலாம், எந்த கடையில் எந்த பொருள் வந்து நல்லா வந்து நல்ல பொருளாக கிடைக்கும் அப்படின்னு கேட்போம். ஸோ அதே தாங்க நம்ம இங்கே பண்ண போகிறோம். நம்ம இப்போ வந்து புதுசாக ஒரு இடத்துக்கு மாறி வந்திருக்கோம்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் வந்து என்கிட்ட நீங்கள் புதுசாக எங்கே வாங்கலான்னு கேளுங்க. ஸோ நான் சொல்கிற கடை வந்து உங்களுக்கு புதுசு கிடையாது. நீங்கள் நெட்லேயும் சரி கூகுள்லேயும் சரி ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். இதோட வரலாறு, இதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து தெரியும்.
ஏங்க நீங்கள் சொல்கிற கடையில் நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்றீங்களா? நீங்கள் வந்து மாதம் மாதம் வருஷ கணக்காக நீங்கள் வாங்குகிற மல்லிகை கடையில் எதனா அடுத்த மாதம் வாமா உனக்கு டிஸ்கவுண்ட்டில் தரேன்னு சொல்கிறாங்களா? இல்லை. அதே மாதிரி அடுத்த மாதம் வாமா உனக்கு வீட்டிலே கொண்டுட்டு வந்து நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை. இதே தானங்க நாங்கள் வாங்குகிறோம். ஸோ மாதம் மாதம் நீங்கள் வந்து 2 பேர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு இவங்க எங்கள் அம்மா, இவங்க எங்கள் தங்கச்சி, இவங்களுக்கு பொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எதனா நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கம்மா உனக்கு ஒரு பேமெண்ட் தரேன்னு சொல்கிறாங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிற கம்பெனியில் வந்து இது எல்லாமே கிடைக்கிது. இது இல்லாமல் உங்களுக்கு லைஃப் லாங் வந்து டிஸ்கவுண்ட்டில் எல்லா பொருளும் கிடைக்குது. அது பொருளுக்கு ஏற்ற மாதிரி 3%லேருந்து 50% வரையும் கிடைக்குதுங்க. ஸோ நாங்கள் இப்போ காட்டுற பொருள் எதுவுமே உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. எல்லாமே வந்து உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சத்தான உணவு தான். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா மல்லிகை பொருள் தான். ஓகேங்களா? ஸோ வாமா என்னம்மா நீ அறுத்துட்ருக்க, பிஸ்னஸை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுமா அப்படின்றீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து வெளியில் வாங்குகிற மல்லிகை பொருளை நம்ம ஆக்சஸ் இந்தியாவில் ஒரே ஒரு டைம் தாங்க பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. என்னம்மா ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேங்க. பொருள் பிடிச்சி போச்சுன்னா அடுத்தடுத்து நீங்கள் இங்கேயே வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஆஃபர்லேயே கிடைக்குங்க. வெளியில் கிடைக்கிற எம்ஆர்பி ரேட்டோட நம்மளோட இதில் ப்ரைம் மெம்பராக ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ரேட்டும் கம்மியாகுது. ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் எந்த பொருள் ஆர்டர் பண்ணாலும் வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி வருங்க. அதுவும் லைஃப் லாங், உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் ஜென்ரேஷனுக்கும் இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் வேறு எங்கேயாவது கிடைக்குதுங்களா? அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஷோரூம்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க. ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு குறிப்பிட்ட பொருளுக்கு தான் ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். எல்லா பொருளுக்கும் இருக்குதா? அப்படி வந்து நம்ம ஆக்சஸ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் எத்தனை பொருள் வாங்கினாலும் ஃப்ரீ டெலிவரி. ஓகேங்களா? இந்த ஆஃபர் வந்து உங்கள் லைஃப்க்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது, உங்கள் ஜென்ரேஷனுக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் வேறு என்னம்மா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இதில் பிஸ்னஸ் வாய்ப்பு கம்பல்சரி இருக்குதுங்க. என்ன பிஸ்னஸ் வாய்ப்புன்னு கேட்குறீங்களா? சரிங்க, நீங்கள் பொருளை வாங்கிட்டீங்க, இந்த மாதம் பொருளை வாங்கிட்டீங்க. பார்த்தீங்களா, நான் காட்டுற பொருள் எல்லாமே நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து 2 பேர்கிட்ட சொல்லுவோமா மாட்டோமா? உங்கள் வீட்டிலே வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாங்குறீங்க, ஓகே, ஹவுஸ் ஒய்ஃப்னே வச்சுக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் உங்கள் அம்மாக்கிட்டேயோ உங்கள் சிஸ்டர்கிட்டேயோ உங்கள் கூட பிறந்தவங்க யார்கிட்டயோ உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவீங்க. சொல்லுவீங்களா மாட்டிங்களா? நம்ம எப்போதுமே செய்கிற விஷயந்தாங்க. எதனா ஒரு பொருள் வாங்கிட்டு அது நல்லா இருந்துச்சுன்னா கம்பல்சரி நம்ம எல்லார்ட்டையும் சொல்லுவோம். அது சொல்லலைன்னா நம்மளுக்கு தலையை வெடிச்சிடும். உங்களுக்கு எப்படியோ தெரியலையோ, எனக்கு அப்படிதாங்க. நான் சொல்லுவேன். அது நல்லா இருந்தாலும் சரி, அது நல்லா இல்லைனாலும் 2 பேருக்காவது நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ரெண்டே ரெண்டு பேருக்கு தாங்க உள்ளே ரெஃபர் பண்ண போகிறோம். இந்த ரெஃபர் பண்ணுறதுனால அவங்களும் வந்து நம்மளுக்கு மளிகை சாமான் நமக்கு சொல்கிற கடையில் வாங்குவாங்களா? இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க மல்லிகை கடைக்கோ பக்கத்தில் இருக்க நகை கடைக்கோ இதே மாதிரி தாங்க நீங்கள் நம்ம யாரையாவது கூட்டிகிட்டு போவோம். நம்ம கூட்டிகிட்டு போகிறதுனால நம்மளுக்கு எதனா பேமெண்ட் கிடைக்குதா? எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம ஆக்சஸ் இந்தியாவில் நம்ம எத்தனை பேரை கூட்டிகிட்டு போனாலும் அதுக்கான கமிஷன் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எதுக்குங்க கமிஷன்? நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கு கமிஷனா? பொருள் தானேங்க வாங்க போகிறோம். ஸோ இது எப்படி நம்மளுக்கு கமிஷன் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விளம்பரம் தாங்க பண்ணுறோம். இந்த ஆப்பை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம்.
உடனே எல்லாருக்குமே ஆள் சேர்க்கிற வேலையா, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு வந்து கொஸ்டின் வந்துடும். எந்த இடத்துலங்க நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணாமல் இருக்கீங்க? உங்கள் லைஃப்பில் எந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ரெஃபர் பண்ணாமல் இருக்கீங்க? சரி, நீங்கள் விடுங்கங்க. கடையாக இருக்கட்டும், இல்லைன்னா ஜுவல்லரி ஷாப்பாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க. அது மட்டுமா பண்ணுறீங்க? ஒரு கோயில் கூட எடுத்துக்கோங்களேன். ஒரு கோயிலுக்கு போகணுன்னா ஒரு 4 பேர்கிட்ட சொல்லும், இந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த கோயிலில் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இருக்குது, இங்கே கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறோம்ல. எதை நினச்சுங்க நீங்கள் சொல்கிறீங்க? உங்களுக்கு கேட்டவொடனே உங்களுக்கு வந்து பணத்தை அள்ளி கொடுத்துட்டாங்களா? உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுத்துட்டாங்களா? உங்களோட நம்பிக்கை, உங்களோட இதை தானே நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இங்கே வந்து சம்பாதிக்கலான்னு நீங்கள் நம்புங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிட்டு நீங்கள் நம்புகிறவங்க 2 பேர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். இதுதாங்க பிஸ்னஸ்ஸு. நீங்கள் ஒரு கோயிலை ப்ரொமோட் பண்ணுறீங்களேங்க, அந்த கோயிலில் என்ன கிடைக்குது? ஓகே, சாமி வந்து சக்தி வாய்ந்த சாமின்னு உங்ககிட்ட வந்து சொல்லுச்சா? இல்லை நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லுச்சா? அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு 2 பேர்கிட்ட சொன்னீங்களா? இல்லையே, இந்த கோயில் நல்லா இருக்குது, இங்கே போனால் ஒரு நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறீங்க. ஸோ இந்த பிஸ்னஸுமே ரொம்பவும் நம்பிக்கையான ஒரு பிஸ்னஸ்ங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து இந்த பிஸ்னஸ்குள்ளே வாங்க. இந்த பொருளெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களோ உங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ சொல்கிறதுனால ஒரு வியாபாரம், ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை ஏங்க நம்ம மிஸ் பண்ணுவானே? வீட்டில் உக்காந்துக்கிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமேங்க. நீங்கள் வந்தால் பிஸ்னஸ் பண்ணுங்கள், வரலையா பொருளை வாங்கிட்டு கிடைக்கிற ஆஃபரை நீங்கள் லைஃப் லாங் யூஸ் பண்ணுங்கங்க. இவ்வளோ தாங்க இந்த பிஸ்னஸோட வாய்ப்பு. இதில் எப்படி 600லேருந்து 60,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பிஸ்னஸ் வாய்ப்பை எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி இதில் சம்பாதிக்கலாம், எப்படி நீங்கள் வாரம் வாரம் ஒரு இன்கம்மை எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ நான் ஆக்சஸ் இந்தியாவில் சேர்ந்துட்டேன். சேர்ந்து வாரம் வாரம் எனக்குன்னு ஒரு இன்கம்மை நான் எடுக்கிறேன். ரொம்பவும் நான் சந்தோஷமாக இருக்கேன். இப்போ என்னோடய வீட்டுக்கும் சரி, என்னோடய குழந்தைக்கும் சரி, எனக்கு தோன்றது அவங்க கேட்குறத என்னால் வாங்கி கொடுக்க முடியுது. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் இருந்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையானதை வாங்கணும், நமக்கு தேவையானதை வாங்கணும்னு நினைக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை யாராக வேணால் இருங்க, நீங்கள் ஸ்கூல் படிக்கலாம், காலேஜ் படிக்கலாம், யாராக வேணால் இருங்க, இந்த பிஸ்னஸை எல்லாருமே எடுத்து செய்யலாங்க. இதுக்கு வயசுன்னு ஒரு இதே கிடையாது. ஒன்ஸ் நம்ம ரெஃபர் தான் பண்ண போகிறோம். அது எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொல்கிறத ரெண்டே ரெண்டு பேர் கேட்டால் போதுங்க. இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியமே இல்லைங்க.
இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு தெரியணுன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு தேவைப்படும், நீங்கள் இந்த மாதிரி இடத்த தான் தேடிட்டுருக்கீங்கன்னா எனக்கு வந்து மெயிலில் உங்களோட ரிப்ளைவை கொடுங்க. கண்டிப்பாக நான் காண்டாக்ட் பண்ணுறேன். நம்மளும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், வீட்டில் இருந்தே ஒரு இன்கம் எடுக்கலாம்.
எல்லா ஆப் போலயே நம்மளோட ஆப்பில் வெறும் ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் இல்லைங்க, டேரெக்டாக போய் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக நம்மளுக்கு ஷோரூமும் இருக்குது. நம்மளுக்கு இப்போதைக்கு ஷோரூம் சென்னையில் குரோம்பேட்டையில் இருக்குது, திருச்சிலையும் ஒரு ஷோரூம் இருக்குது. ஸோ பாருங்களேன், ஆன்லைனில் நம்ம வந்து டச் பண்ணி பார்க்க முடியாது, டச் பண்ணி பார்த்து வாங்க முடியாது. ஆனால் டேரெக்டாக நம்ம ஷோரூம் போய் டச் பண்ணி பார்த்து வாங்கலாம். ஸோ இது சூப்பராக இருக்குல்லங்க.